நீ எங்கே என் அன்பே பகுதி ஒன்று. அதிகாலை ஐந்து மணி. வீட்டின் கதவை திறந்து வெளியே வந்த சுஜாதா மார்கழி மாத குளிரை ரசித்து கொண்டே கேட்டை திறந்து வெளியே வந்து இரவு அவள் தூங்காமல் பதினோரு மணி வரை போட்ட கோலம் கலையாமல் இருப்பதைக் கண்டு திருப்தியுடன் ரசித்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவர்கள் தெருவில் கடைசியில் உள்ள வீட்டிலிருந்து ஒப்பாரி சத்தம் கேட்டவுடன் வீட்டிற்குள் ஓடி வந்து அடுப்படியில் டீ போட்டி கொண்டிருந்த அவள் அம்மாவிடம், அம்மா வெளியே வந்து பாரேன், மாயா அக்கா வீட்டில் யாரோ அழுகிற சத்தம் கேக்குது, சீக்கிரம் வா. இதை கேட்ட சுஜாதாவின் அம்மா, ஏண்டி காலையில் யாரு அழுறா, ஒரு வேளை அந்த கிழவி போயிடுச்சோ என்னமோ, ஒரு நிமிஷம் அடுப்பை பார்த்து கொள்ளுடா கண்ணு, நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்துடுறேன் என்றபடியே வாசலை நோக்கி சென்றார். உடனே சுஜாதா, உனக்கு வேலை ஆகணும்னா கண்ணு முன்னும்பியே போயிட்டு சீக்கிரமாக வந்து அங்கே என்ன ஆச்சுன்னு சொல்லு என்றவளை வாசல் வரை சென்றவர் திரும்பி, மாயா உனக்கு ஃப்ரெண்டு தானே, அவளுக்கு ஃபோன் அடித்து கேளு என்னாச்சுன்னு என்று கூறிக்கொண்டே கேட்டை தாண்டி சென்று விட்டார். அப்படின்னா நீ இப்போதைக்கு வரமாட்ட, ரைட்டு விடு, இன்னைக்கு நம்ம சமையல் தான் என்று பேசிக்கொண்டே டீயை வடிகட்டி அவளுக்கும் அப்பாவிற்கும் எடுத்துக்கொண்டு போனை எடுத்து மாயாவிற்கு டயல் செய்து கொண்டே வீட்டின் பின்புறம் இருந்த தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த அப்பாவிடம் டீயை கொண்டு கொடுக்கிறாள். டீயை கையில் வாங்கிய அப்பா, என்னடா கண்ணு நீ கொண்டு வர, உங்க அம்மா எங்க? ஆமா காலையில நீ யாருக்கு ஃபோன் பண்ற? ரெண்டுத்துக்கும் ஒரே பதில்தான்ப்பா, மாயா அக்கா வீட்டில் யாரோ அழுகிற சத்தம் கேட்டுச்சுன்னு அம்மா போயிருக்காங்க, நான் மாயா அக்காவிற்கு தான் ஃபோன் பண்ணுறேன்ப்பா. என்னம்மா சொல்கிற, மாயா ஃபோன் எடுத்தாளா? இல்லைப்பா, அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது என்றவளை யோசனையுடன் பார்த்துவிட்டு, சரிம்மா உள்ளிருந்து ஒரு சட்டையை எடு, ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன், தம்பியை எழுப்பி டீயை கொடு, பணியில் நிற்காத, உள்ள போ என்று கூறிவிட்டு மாயாவின் வீட்டை நோக்கி நடை போட்டார். அவர் வீட்டை நெருங்க நெருங்க அழுகை சத்தம் அதிகமாகிக் கொண்டே வந்தது. மாயாவின் வீடு நடுவீட்டில் உட்கார்ந்து மாயாவின் அம்மா தலைவிரி கோலமாக அழுது கொண்டிருந்தாள். பக்கத்தில் சுஜாதாவின் அம்மாவும் அமர்ந்திருக்க அவர்களை சுற்றி மாயாவின் மாமாக்கள் மூன்று பேரும் நின்று கொண்டு அக்கா அழுவதை பார்த்து கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தார்கள். அங்கே போன சுஜாதாவின் அப்பா, என்னடா நடக்குது இங்க, எதுக்கு இப்போ வசந்தி அழுவுறா? காலையில் அழுகை சத்தம் கேட்டதும் அந்த கிழவிக்கு தான் ஏதோ ஆச்சுன்னு நினைச்சு பதறி போய் ஓடி வந்தேன். அந்த கிழவி வாசல்ல உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்த மாயாவோட அம்மா, ஐயோ மாமா, நான் என்ன பண்ணுவேன் மாமா, உங்கள் தம்பி துபாயிலிருந்து வந்து என் பொண்ணு எங்கன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் மாமா அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. மாயாவை காணோம் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கிட்ட அவரு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்த வசந்தியின் தம்பி மாரியை வெளியில கூட்டிட்டு வந்து, என்னடா ஆச்சு, எப்போ அந்த பிள்ளைய காணாம போச்சு என்று வினவ, தெரியல மாமா, நேற்று நைட்டு நான் இங்கே இருந்து போகும்போது எட்டு மணி இருக்கும், அது வரைக்கும் வீட்டில் தான் இருந்தா. காலையில் அக்கா நாலு மணி அஞ்சு மணிக்கு பார்த்துருக்கா, வீட்டில் இல்லையாம். அக்கா சத்தம் கேட்டதும் தான் நாங்களும் வந்து பார்த்தோம் என்று கூற யோசனையுடன் நெற்றியை கீறிக்கொண்டு சுஜாதாவின் அப்பா, ஒருவேளை அந்த பயலை கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டாளா என்று கூற, அதை கேட்ட மாரி, எனக்கும் அதான் மாமா டவுட்டாக இருக்கு, ஒரு எட்டு அந்த பையன் வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாமா என்று கூறியவன் அவன் சகோதரர்கள் இருவரையும் அழைத்து கொண்டு விஷயத்தை கூறினான். அவர்கள் நாலு பேரும் ரெண்டு தெரு தாண்டியுள்ள மாயாவின் காதலன் சதீஷ் வீட்டிற்கு சென்று அவனை வெளியே வரும்படி கத்தி கூப்பிட்டார்கள். வெளியே வந்த சதீஷின் அண்ணனும் அம்மாவும் சுஜாவின் அப்பா சதாசிவத்தை பார்த்ததும் சதீஷின் அம்மா, அண்ணா ஏன் வாசலில் நின்று பேசுறீங்க, உள்ள வாங்கண்ணா என்று மரியாதையாக கூப்பிடுறாங்க. மாரி, நாங்கள் ஒன்றும் உன் வீட்டுக்கு விருந்து சாப்பிட வரல, மரியாதையாக எங்கள் வீட்டு பொண்ணை வெளியில் அனுப்பு கத்த ஆரம்பிச்சிட்டான். உங்களை சுற்றி கூட்டம் கூடுவது அறிந்து சுதாரித்த சதாசிவம், இங்க பார் மாலா, உன் பசங்க ரெண்டு பேரும் நல்லவங்க தான், ஆனால் இப்படி முறை தவறி கல்யாண வயசுல இருக்கிற பொண்ணை வீட்டிலிருந்து யாருக்கும் தெரியாம கூட்டிட்டு வர்றது நல்லாவா இருக்கு? எங்க பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிவிடு, என் தம்பி வந்ததும் முறைப்படி எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம் என்று கூற, அண்ணா என்ன சொல்றீங்க, என் பையனுக்கு ரெண்டு நாளாக விஷக்காய்ச்சல் அடித்து வீட்டை விட்டு தாண்டாம படுத்து கிடக்கிறான், சந்தேகம் இருந்தா நீங்களே பாருங்க, அந்த டாக்டர் சீட்டு மாத்திரையெல்லாம் பாருங்க என்று கூறியவர் இவர்களை அழைத்து சென்று, நீ எங்கே மாயா தேடுவோம். மாயாவின் வீடு. வீட்டிற்குள் நுழைந்து கொண்டிருந்த சதாசிவம் மாறி அவன் சகோதரர்களை பார்த்து வசந்தி வாசலுக்கு ஓடி போய், மாமா என்னாச்சு மாமா, என் பொண்ணு அங்கதானே இருக்கா, சொல்லு மாமா என்று புலம்பியவளை வசந்தியின் சின்னத்தம்பி ரவி பிடிச்சு, அக்கா கொஞ்சம் பொறுமையா இரு சொல்றேன். ம் அந்த பையன் விஷக்காய்ச்சல் அடிச்சு ரெண்டு நாளாக எந்திரிக்க முடியாம வீட்டிலேயே கிடக்கிறான். நாங்கள் போய் விஷயத்தை சொன்ன உடனே அவன் எந்திரிச்சு நிற்க கூட முடியாமல் சட்டையை எடுத்து மாட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகலாம் வாங்கன்னு கிளம்பிட்டான். போலீஸ் ஸ்டேஷன் என்ற வார்த்தையை கேட்டவுடன் வசந்தி முகம் பேயறிந்தது போல மாறிவிட்டது. ஏண்டா தம்பி, அப்போ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு தான் வரீங்களா? ஐயோ என் குடும்ப மானமே போச்சே, அந்த மனுஷனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு கத்தி அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏய், கொஞ்ச நாள் சும்மா இரு, எப்போ பாரு அழுதுகிட்டே கூரை கூட்டிக்கிட்டே இருக்க. இது பொம்பளை புள்ள விஷயம்னு எங்களுக்கும் தெரியாது பாரு. அவன் கூப்பிட்ட உடனே நாங்களும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்க அவனை நாங்கள் மிரட்டிட்டு தான் வந்திருக்கோம் என்ற சதாசிவத்தை, அப்போ என் பேத்தி என் பேரன் கூட இல்லையா? எனக்கு தெரியும்டா, இந்த கிறுக்கி மகன் என் பேத்தியை கரிச்சு கொட்டிக்கிட்டே என் பேத்தி மனசு உடஞ்சிட்டான், ஏதாவது பண்ணிக்கிட்டாலோ என்னவோ, ஐயோ கடவுளே நான் என்ன செய்யுவேன் என்ற மாயாவின் பாட்டியை பார்த்து சதாசிவம், ஏ சித்தி கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா? இப்போ தான் அவ வாயை மூடுனா நீ ஆரம்பிச்சிட்ட. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் கம்முன்னு இருந்தா அந்த பிள்ளைய பற்றி ஏதாவது விஷயம் தெரியும். டே மாரி, மாயா சென்னையில் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற அவள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் நம்பர் இருந்தால் ஃபோன் பண்ணி கேளு. டே ரவி, நீயும் முத்துவும் அவள் இங்கே படிக்கையில் கூட படித்த பிள்ளைங்க வீட்டுக்கெல்லாம் போய் விசாரிச்சுட்டு வந்துருங்க. நான் அவள் அப்பனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு ரவிக்குள்ள தேடி கண்டுபிடிச்சிக்கலாம், பயப்படாமல் இருங்க என்று கூறியவர் ஃபோனை எடுத்து அவர் தம்பிக்கு டயல் செய்ய ஆரம்பித்தார். இத்தனை பேரை தவிக்க விட்ட மாயாவை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மாயா இருபத்தி ஒரு வயது, அழகான தைரியமான திறமையான பெண். பிபிஏ முடித்துவிட்டு சென்னையில், இவர்கள் இருப்பது நாகர்கோவிலில் ஒரு கிராமத்தில், நல்ல சம்பளத்தில் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலைக்கு செல்ல ஆரம்பித்து ஆறு மாதங்களே ஆகிறது. அப்பா ராசு, அம்மா வசந்தி, தம்பி மனோஜ், அவளோட செல்ல பாட்டி. ஊரை சுற்றி சொந்த பந்தம்னு சந்தோஷமா இருந்த வாழ்க்கை. அவள் உள்ளம் கவர் கல்வன் சதீஷ், மாயாவின் அப்பாவின் ஒன்று விட்ட தங்கையின் இரண்டாவது மகன். ஆரம்பத்தில் பெருசாக வசதி இல்லாதப்போ சொந்த பந்தம் எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு நினச்ச மாயாவின் அம்மா, மாயாவுக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போதே அவங்க அப்பா துபாய்க்கு போய் சம்பாதிச்ச காசில் காரை வீடு கட்டுனதுக்கு அப்புறம் நாங்கள் வசதியானவங்கன்னு வசதி குறைஞ்ச சொந்தங்களை ஒதுக்க ஆரம்பித்தா. அதில் ஒன்று சதீஷோட ஃபேமிலி. சதீஷ் வீட்டில் அப்பா இல்லை, அம்மாவும் அண்ணனும் தான். அவனை படிக்க வச்சு சென்னையில் ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால் சதீஷ் மாயா காதலுக்கும் மாயா அம்மா கிட்ட பயங்கர எதிர்ப்பு. ஆனால் மாயாவோட அப்பாவுக்கு அவங்க தங்கச்சி பையன் மாயாவை கட்டி கொடுப்பதில் ரொம்ப சந்தோஷம். ஸோ மாயா அவங்க அப்பாவுடைய வரவுக்காக வெயிட்டிங். இது எல்லாம் சரியாக போயிட்டு இருக்கும்போது இப்போ மாயா எங்கே போனா? நாளை முதல் மாயா வருவாள் காற்றாய். நீ எங்கே மாயா தேடுவோம்? பகுதி ரெண்டு இன்று இரவு எட்டு முப்பதுக்கு நம்ம சேனலில் வந்துருங்க. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற கதைகள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வருங்க. இந்த கதையை முழுவதுமாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றிகள்.